சாக்லேட் பஜ்ஜி செஞ்சீங்கன்னா இவனுக்கு டேக் பண்ணுங்க, டேக் பண்ணுங்க.
டேரி மில்க் வச்சு ஒரு பஜ்ஜி போட போகிறோம், சரியா? ஓகே. வெட்ட மட்டும் கத்தி.
எவன் சாவ போறானோ?
Welcome to Saffic Vlogs. Hi மக்களே, எல்லாரும் தமிழ் பார்த்து உள்ள வந்திருப்பீங்க. வந்த வேகத்தோட கிளம்புறாங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃபன்னுக்கு நாங்கள் தான் கேரண்டி. பஜ்ஜி டாஸ்க் தான் பார்க்க போகிறோம். சுத்தான மாதிரி ஒரு ட்ரை பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதை போய் லைட் எடுத்து பற்ற வை, சரியா? எடுக்கிறப்போ ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வெட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் எப்படி வர போகிறோன்னு தெரில. போங்க. அடுத்ததாட்டு தேங்காய் பஜ்ஜி தான் போட போகிறோம். ஒரு புதுசாக தான் போட போகிறோம். ஆனால் ட்ரை பண்ணுவோம், பாப்போம் எப்படி வருது.
ஐயோ, இதுகளும் சரி பண்ணுதே.
இதை அப்படியே எடுத்து ஒரு முக்கு முக்கி
அப்படி ஒரு பருத்து, இப்படி ஒரு பருத்து, அப்படி பரட்டி விட்டு
மாவு போகிறோம். அப்படியே போட்டு உள்ளே போட்டுடணும். கையை உள்ளே போட்டுறோட கை வந்து போகும். அடுத்ததாக லேஸ் பஜ்ஜி தான் போட போகிறோம். லேஸ் பஜ்ஜி எப்படின்னு பார்ப்போம். பெரிய பீஸு, பெரிய பீஸாட்டு அப்படியே ஒரு முக்கு ரெண்டு பெரட்டு பெரட்டணும், கேட்டிங்களா? பெரட்டாக போட்டோம்னா நஷ்டமாகி போகும்.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
அடுத்தது மெயின் இதே டேரி மில்க் தான். டேரி மில்க் வச்சு ஒரு பஜ்ஜி போட போகிறோம், சரியா? டேரி மில்க் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு நம்ம நம்மன்னு வரும். அதெல்லாம் கொதி போட்டுறாங்க, அப்புறம் எங்களுக்கு வயிறு வலிக்கும். உள்ளே போட போகிறேன். ஆ அப்படி பேர் யாரா டேரி மில்க்கை பஜ்ஜி போடான்னு நினைக்காங்க.
அடி போலி.
நான் வந்து கொஞ்சம் மண்டை கலந்து வந்தான். எடுத்து டேரி மில்க் பஜ்ஜி. அடுத்தது சாக்லேட். சாக்லேட்டோட யாராவது பஜ்ஜி போடுவாங்கன்னா
இன்னைக்கு எவன் சாவ போறானோ?
அது டேரி மில்க், டேரி மில்க் பஜ்ஜி பார்த்தீங்களா?
சொன்ன மாதிரி எடுத்து வச்சுக்க.
மக்களே, இது வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி, இது வந்து தேங்காய் பஜ்ஜி, இதெல்லாம் லேஸ் பஜ்ஜி, இதெல்லாம் ஸ்வீட் பஜ்ஜி, அதாவது டெய்ரி மில்க் பஜ்ஜி. இதை டேஸ்டிங் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் டேஸ்டிங் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். கத்திரிக்காய் எப்படி எடுத்து
சாப்பிட போகிறோம்.
டேஸ்ட் பார்த்தா அடி போலி.
சூப்பராக இருக்குது சத்தியம்.
பையன் கொதி விட்டுட்டே இருக்கான். பையன் கொதி விடாத, என்ன ஒரு பஜ்ஜி எடு, ஒரே கொதி. அடுத்து இது வந்து தேங்காய் தேங்காய் பஜ்ஜி.
அதுக்கப்புறம் தேங்காய் சாப்பிட போகிறோம்.
தேங்காய் பஜ்ஜி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
செம்மையாக இருக்குது.
நினச்ச அளவுக்கு வரட்டாலும் பரவாயில்லாம இருக்குது. தேங்காய் பஜ்ஜி ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணுங்க, பார்க்கலாம். அடுத்தது லேஸ்.
அக்கா லேஸ் சாப்பிட போகிறோம்.
லேஸ் பஜ்ஜி வந்து வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம், சரியா?
அவன் இதுக்கு முன்னாடி சாப்பிட்டே கிடையாது.
சாரி, இது கத்திரிக்காய் போச்சு. லேஸ் வேறு எதுவும் எடுத்து சொல்கிறேன். இது லேஸ் நம்புவோம்.
லேஸ் ஆனால் செம்மையாக இருக்குது. லேஸ் அது
லேஸ் தான், ஆனால் அவ்வளோ லேஸ் இருக்க மாதிரி தெரியல.
லேஸ் தான்
பரவாயில்ல. லேஸ் பஜ்ஜி வந்து கேமராமேன் நோட்ட விடாங்க.
உங்களுக்கு தரும்.
பரவாயில்ல, லேஸ் பஜ்ஜி நல்லா தான் இருக்குது. கிரன்ச்சி இல்லை, லேஸ் கிரன்ச்சி இல்லை. இது எதுவுமே எனக்கு விருப்பம் இல்லை. டேரி மில்க் தான் மெயின். அதனால் டேரி மில்க் தான் டேஸ்ட் பார்க்கணும்னு மெயினாக இது பண்ணது.
வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
டேரி மில்க் டேஸ்ட் பண்ணுவோம், சரியா? எம்மா ஒரு மாதிரி போட்ட போலி,
இனிப்பும் இந்த எரிப்பும் சேர்ந்தது.
ஒரு மாதிரி போட்ட போலி ஆகும். டேரி மில்க் ட்ரை பண்ணுவோம். ஒரு மாதிரி போட்ட டேஸ்ட் கேட்டீங்களா? டேரி மில்க் ஆசம். மொத்தத்தில் என்ன ஏதோ ட்ரை பண்ணியிருக்கோம். மக்களே, தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலு என்டர்டைன்மெண்ட்டு பண்ணே கிடையாது.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
வேண்டி சுதானந்துக்கு டேக் பண்ணி போடுறேன், வீடியோ பாருங்கள், சரியா?